இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த சாதா ப்ளவுஸ் எப்படி ஈஸியாக தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இது நான் வந்து கட்டிங் போட்டிருக்கேன். கட்டிங் பார்க்குறவங்களுக்கு இது வந்து தைக்கிற வீடியோ கண்டிப்பாக புரியும். இப்போ இதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ இது வந்து நான் மெயின் பீஸ் தான் அதிகமாக இருந்தது, லைனிங் பீஸ் வந்து கம்மியாக இருந்தது. அதனால் நான் வந்து கட்டிங் வந்து போட்டிருக்கேன் அதில் வந்து. அதனால் இது வந்து லைனிங் துணியை வந்து அளவு கரெக்டாக கட் பண்ணியிருப்போம். மெயின் பீஸ் தான் வந்து சேர்த்து கட் பண்ணியிருக்கேன். அதை எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இது பிசுறு இருக்குது, ஒரு 1/4 இன்ச்சு மடிச்சு அடிச்சிருங்க முதல்ல. இப்போ நல்ல பக்கமாக போட்டு ரெண்டு கிளாத்தையும் வந்து ஒரு 1/4 இன்ச்சு முதல்ல மடிச்சு அடிச்சிருங்க. இது எம்மிங் போடுறது. எவ்வளோக்கு எம்மிங்க்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து பெரிய தையல் வச்சு இதை வந்து போட்டுருங்க. பெரிய தையல்னால் நம்ம எம்மிங் பண்ணிட்டு பிரிச்சு விட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ சின்ன தையல் வச்சு சுற்றி ஓட்டிடுங்க. கரெக்டாக பிரித்து வந்து ரெண்டு பக்கமும் போட்டு பார்த்துக்கிறோங்க. ஒரே மாதிரி தைச்சிடாமல் ரெண்டு பக்கமும் கரெக்டாக போட்டு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தைங்க. கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் ஓட்டிடுங்க. அப்போ தான் வந்து பீஸ் வந்து தைக்கிறதுக்கு எப்போவுமே லைனிங் தைக்கும்போது கொஞ்சம் நிதானமாக ஓட்டுங்க. அப்போ தான் வந்து அந்த சுருக்கம் இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு கரெக்டாக வெட்டி ஓட்டுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக வந்து வெட்டிக்கலாம். எப்போவுமே வந்து மெயின் பீஸ் வந்து கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணிட்டீங்கன்னா ஓட்டுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ ஒன்று ஓட்டியாச்சு. அது அப்படியே போட்டு வச்சுருக்கிறதுனால நமக்கு பிரச்சனை இல்லை, மாறாமல் இருக்கும்.
கையை வச்சு அமுக்கக்கூடாது, அமுக்காமல் லைட்டாக அப்படியே பொத்துன மாதிரி வச்சுக்கிறோங்க. அப்போ துணியை வந்து தூக்காமல் இருக்கும். இது வந்து லைனிங் வந்து கரெக்டாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து மெயின் பீஸ் தான் வந்து சேர்த்து வச்சுருக்கேன், சேர்த்து வந்து கட் பண்ணியிருக்கேன். அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா புரியும். முதல்ல வந்து ஒரு 1/4 இன்ச்சு முதல்ல மடிச்சிருங்க, கிராஸ் இல்லாமல். இது வந்து கிராஸ் இல்லாமல் அடிச்சிட்டிங்கன்னா அடுத்தது அடிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ லைனிங் பீஸ் வந்து மடிச்சிடக்கூடாது, ஏன்னா நம்ம லைனிங் பீஸ் கரெக்டாக வெட்டியிருக்கோம் அளவு. அதனால் அதை வந்து மெயின் பீஸ் தான் நீங்கள் சேர்த்து வந்து மடிக்கணும். எந்த அளவுக்கு இடுப்பு வந்து பட்டையாக தேவையோ அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கிறோங்க. லைனிங் பீஸோடு அப்படியே கரெக்டாக மேலே வச்சு மடிச்சுக்கிறோங்க. அந்த பீஸை வந்து மடிக்காதீங்க. இது வந்து ஸ்டார் கழுத்து. இப்போ எப்படி அடிக்கிறேனோ அதே மாதிரி கரெக்டாக அந்த அதுக்கு நேராக ஊசி வந்து திருப்பிக்கிறங்க. அப்போ தான் வந்து ஸ்டார் கரெக்டாக வரும். அந்த இடத்துல மாத்திரம் கொஞ்சம் நிதானமாக வச்சு ஓட்டுங்க, இல்லைன்னா ஏற்ற இறக்கம் வந்துடும். ஒவ்வொரு ஸ்டார்லேயும் கரெக்டாக நேராக அதுக்கு நேராக வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த கிளாத்தை வந்து எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொக்கி பட்டிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அதை கரெக்டாக சென்ட்ரு பார்த்து கரெக்டாக வந்து டாட் பிடிச்சிருங்க.
இப்போ நான் ப்ளவுஸோட அளவு வந்து காமிக்கிறேன். இதில் இப்போ ஒன்று பிடிச்சிருக்கேன், இன்னொருக்கு வந்து நான் அளவு காமிக்கிறேன். இப்போ இதை மடிச்சுட்டு இதை கரெக்டாக அந்த சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. இது இப்படியே போட்டுக்கிறோங்க. இதை வந்து அந்தந்த ப்ளவுஸில் வந்து அளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. இப்போ கரெக்டாக அந்த சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. அரை அரை இன்ச்சு, அதாவது அரை அந்த பக்கம் இப்போ நம்ம எப்படி பிடிச்சிருக்கோமோ அதே மாதிரி இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் எங்கே மார்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து இப்போ அதில் வந்து அரை இன்ச்சு எடுத்திருக்கீங்கன்னா ஒரு 4 இன்ச்சு வரைக்கும் லென்த் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. உங்களுக்கு அந்த ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்க ப்ளவுஸோட இதை வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ அதில் கரெக்டாக ஒரு டேக் அடிச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிறதுல அதில் கொண்டு போய் கரெக்டாக தச்சு எடுத்துருங்க. நம்ம பிடிச்சதுக்கானதே தெரியக்கூடாது. கரெக்டாக நெகத்தை வச்சு நீவி விட்டிங்கன்னா தெரியாது. இப்போ பட்டி ஓட்டிடுவோம். இப்போ 2 முன்பாகம் ஓட்டியாச்சு, 2 கையும் வந்து தைச்சாச்சு. இப்போ வந்து அது பீஸை வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறோங்க. அப்போ தான் வந்து தொலையாமல் இருக்கும். இது வந்து மெயின் பீஸ் வந்து நிறைய இருக்குது. அதனால நமக்கு வந்து பட்டி வந்து 2 பட்டியாக போட்டுக்கலாம் தாராளமாக. இப்போ இதுக்கு வந்து உள்ளே வைக்கிறதுக்கு நீங்கள் நார்மலாக வந்து இதை கட் பண்ணிக்கிறங்க எப்பவும் மாதிரி. இது 2 பீஸாக இருக்குது. இதை நேராக வந்து இப்போ இந்த கிளாத்தை வந்து இதில் போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த மெயின் பீஸில் இருக்க கிளாத்தே வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறதுக்கு வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை மடித்து பார்த்துக்கிறோங்க. உங்களுக்கு திக்காக துணி வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நான் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கேன் இந்த துணியை வந்து அதிலே கட் பண்ணி போட்டுக்கிறோங்க. நமக்கு வந்து சென்ட்ரு தான் வந்து துணி வந்து திக்கான துணி தேவை இந்த இடம். அதனால இதை அப்படியே மடிச்சுக்கிறோங்க. உள்ளார ஒரு துணி போட்டிருக்கோம். இது 2 துணியாக வந்திருக்கு. அதனால பட்டி உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை மாத்திரம் அப்படியே கரைச்சி விட்ருங்க.
லைட்டாக இங்கே மேலே வந்து கிராஸாக வெட்டி உள்ளர வந்து கொஞ்சம் அழுத்தி கட் பண்ணிடுங்க. இப்போ அவ்வளோதான், நம்மளோட ஒரு பட்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு பட்டியும் தைச்சி காமிக்கிறேன் நான். ஒரு துணி இதில் போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணியெல்லாம் வந்து நம்ம திக்னஸுக்கு தான் தேவை. அதனால இந்த மாதிரி கரெக்டாக திக்காக மாத்திரம் போட்டுக்கிறோங்க. அதை அப்படியே மடிச்சிருங்க. நமக்கு வந்து மேலே வந்து திக்னஸ் தேவையில்லை, இந்த இடம் மாத்திரம்தான் திக்காக தேவை. அதனால அந்த இடத்த அப்படியே போட்டுக்கிறோங்க. இப்போ ஒரு பட்டி அடித்ததை அது மேலே கரெக்டாக வச்சுக்கிறோங்க. அவ்வளோதான். இப்போ அதை வந்து அதை தையல் ஓட்டிக்கிறோங்க எக்ஸ்ட்ரா உள்ளதை. இது துணி நிறைய இருந்ததுன்னா இந்த மாதிரி ரெண்டு பட்டி போடுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இப்போ எல்லாத்தையும் சுற்றி கரைச்சிட்டு நான் பட்டி ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். இப்போ அதை வந்து சுற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ டாட் நான் பிடிச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. கரெக்டாக அந்த சென்ட்ரு வந்து மடிச்சுக்கோங்க. டாட் தனியாக பிடிக்கிறது நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க இதை பார்த்துக்கிறங்க. அந்த சென்ட்ரு வந்து கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. இதை கரெக்டாக சென்ட்ரு பார்த்துட்டு இழுத்துக்கிறோங்க. இதில் அப் அண்ட் டவுன் வராமல் பார்த்துக்கிறோங்க. இது ரொம்ப வந்து பெருசாக எல்லாம் இல்லை, பெரிய டாட் இல்லை, இது நார்மலான ப்ளவுஸு. அதனால் கரெக்டாக 1.25 இன்ச்சு அளவு வைங்க போதும். உங்களுக்கு 1.5 இன்ச்சு வரும், 1.25 இன்ச்சு அளவு வைங்க. லென்த் வந்து ஒரு 3 இன்ச்சு வைங்க. அந்த அப்படியே இந்த நம்ம 1.25 இன்ச்சு எடுத்துருக்கோமே அதுலேருந்து அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இதில் மாத்திரம் வந்து 2 தையல் போட்டுக்கிறோங்க. இப்போ இதை வந்து ரெண்டாக மடிச்சுக்கிறோங்க. இப்போ இதில் ரெண்டாக மடிச்சுட்டு 1/4 இன்ச்சு அளவு எடுத்துக்கிறோங்க. இதில் வந்து கரெக்டாக இதில் லென்த்து வந்து ஒரு 3.5 இன்ச்சு லென்த் எடுத்துக்கிறோங்க. நமக்கு வந்து இந்த இதுக்கும் இந்த இதுக்கும் வந்து கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. 3.25 இன்ச்சு 3.5 எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு வந்து இதை பார்த்துக்கிறோங்க. நம்ம இந்த பிடிச்சிருக்க டாட்லேருந்து 1 இன்ச்சு கேப் வருதா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து பிடிங்க. இப்போ இது வந்து சென்ட்ரு. இப்போ இதை நம்ம பிடிச்சிருக்க இதை வந்து கரெக்டாக இந்த அளவு வந்து 1/4 இன்ச்சு இந்த ரெண்டு இதையும் ஒன்று சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம மடிச்சிருக்க 1/4 இன்ச்சை வந்து கரெக்டாக வந்து அதில் வந்து பிடிச்சிருங்க.
இப்போ இதிலே வந்து உங்களுக்கு கரெக்டாக கப் சைஸ் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ இது பிடிச்சதுக்கப்புறம் சென்ட்ரு இந்த ஆம்கோல் சைடு வர்றதை இதை அப்படியே மடிச்சுக்கிறோங்க. இதில் வந்து கரெக்டாக 1/4 இன்ச்சு இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல 1/4 இன்ச்சு பிடிச்சி இங்கே ஒரு 3 4 4.25 இன்ச்சு லென்த்து கொண்டுக்கிட்டு வாங்க. இப்போ இதுக்கு ஒரு இன்ச்சு இதுக்கு ஒரு இன்ச்சு இந்த கேப்பில் வந்து 3 இன்ச்சு லென்த்து வேணும் கரெக்டாக. அப்போ தான் வந்து ரொம்ப ஷார்ப்பாகவும் வராது, நார்மலாக இருக்கும் உங்களுக்கு கப் சைஸ். இப்போ எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். அந்த மாதிரி பிடிங்க. இப்போ நான் அந்த இதை வந்து உங்களுக்கு அளவு இல்லாமல் பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக அந்த சென்ட்ரு ஷோல்டரோட சென்ட்ரு மடிச்சுக்கிறோங்க. இது அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இது அப்படியே கரெக்டாக இது ரெண்டையும் ஒன்று சேர்த்துக்கிறோங்க. ரெண்டு அளவையும் 1/4 இன்ச்சு பிடிங்க. 3.5 இன்ச்சு லென்த்து கொண்டு வாங்க. இது அப்படியே கரெக்டாக இதை வந்து இந்த ரெண்டு இதையும் சேர்த்து போடுங்க. இந்த ரெண்டு சேர்த்து இதை கரெக்டாக இந்த ப்ரெஸ் பண்ணினீங்கன்னா இங்கே ஒரு டாட் கிடைக்கும். இதை ப்ரெஸ் பண்ணாலே கரெக்டாக. இப்போ இதில் வந்து 1/4 இன்ச்சு அதை சென்ட்ரு கரெக்டாக வச்சுக்கிறோங்க. அந்த வந்து இழுக்காமல் அவ்வளோதான். இப்போ இதில் மாத்திரம் ஒரு தையல் போட்டுக்கிறோங்க, பிரிஞ்சிடும் அது. நம்ம ஆம்கோல் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னு சொல்லி கட் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து பிரிஞ்சிரும். இப்போ இந்த டாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படின்னு. இப்போ ரெண்டும் வந்து பிடிச்சாச்சு. இந்த அளவு பாருங்கள் கரெக்டாக வந்திருக்கு இந்த ரெண்டு அளவும். இப்போ நான் அதுக்கு வந்து பட்டி ஜாயின் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு பட்டியை வந்து கீழே போட்டுக்கிறோங்க. இதை வந்து இந்த பக்கம் அதில் வந்து ஒரு 1/4 இன்ச்சு இதை விட்டுருங்க. அதை வந்து அது ஏன் விடுறதுன்னு சொல்லிட்டு நான் அதை காமிக்கிறேன் உங்களுக்கு தச்சுட்டு. நான் பிசுறு இல்லாமல் பட்டி எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறது வந்து போட்டிருக்கேன். இப்போ இந்த நம்ம பிடிச்சிருக்க டாட்டை இப்படியே கையில் வந்து மடிச்சு விடுங்க. இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளதை மாத்திரம் லைட்டாக கரைச்சி விடுங்க. இப்போ இது வந்து ஏன் நம்ம தள்ளி வைக்கிறோன்னா இந்த இது வந்து உள்ளே வச்சிங்கன்னா இது பள்ளம் விழுந்துடும். அதனால வந்து துணி இந்த இடத்துல இருக்காது. அதனால இதை தள்ளி வச்சு தைச்சிங்கன்னா நம்ம லைட்டாக இருந்தால் கூட கரைச்சி விட்டுக்கலாம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத. இப்போ ஓவர்லாக் போட்டுடலாம். இதை வந்து எப்போவுமே பட்டி வந்து கட் பண்ணும்போது சேர்த்து கட் பண்ணிடுங்க. இப்போ இன்னொரு பட்டியை நான் ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். ஒன்று வந்து கீழே வச்சு தைச்சோம். இப்போ இதை வந்து இந்த 1/4 இன்ச்சியை மேலே வச்சுக்கிறோங்க, கொஞ்சம் தள்ளி.
இப்போ இந்த எக்ஸ்ட்ரா பிசுறு இருக்கிறத அப்படியே இதை கரைச்சி விட்ருங்க. அவ்வளோதான். இப்போ சுற்றி ஓட்டிட்டு எவ்வளோ நீட்டாக வந்து இப்போ கப் சைஸ் வந்து பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ஷார்ப்பாகவும் இருக்காது, ரொம்ப இதாகவும் இருக்காது. இந்த பட்டி ரெண்டும் அளவு கரெக்டாக பார்த்துக்கிறங்க போடும்போது. இப்போ முன்னாடி ரவுண்டு, இது வந்து ரவுண்டு கழுத்து ஃப்ரண்ட்டில் வந்து நல்லா நீட்டாக வரும் பார்க்குறதுக்கு. கப் சைஸும் வந்து உங்களுக்கு ரொம்ப ஷார்ப்பாகவும் தெரியாது, நார்மலாக இருக்கும். இப்போ இதை சுருக்கம் இல்லாமல் சுற்றி ஓட்டிட்டு டாட் எப்படி பிடிச்சிட்டு பட்டி ஜாயின் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். நான் அந்த ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ் பண்ணிடுறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சது இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து சொல்லிக் கொடுங்க.